நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவதனய வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசு கமலஹஸ்தம் சோபிதம் மோதகேனா அருணகுசுமமாலா வியாழலம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஸ்ரீகாண்டத்ருகிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திர நந்தியாதயः பிராச்சீனா குரவோபி யஸ்ய கருணா லேசாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. சிவம் சிவாம் சிவசுதோ சிவபக்தான் சிவோதிதான் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் குருவர்யாம் நதோஸ்ம்யகம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. மாதர்மே மதுகைடபக்னிமகிஷ பிராணாபஹாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனவதே ஹேதண்டமுண்டார்தினி நிஷ்யேஷீகிருத ரக்தபீஜதுனுஜே நித்யே நிஷும்பாபஹே சும்பத்வம்சினி சம்ஹராசு துரிதம் துர்கே நமஸ்தேம்பிகே. குணத்ரயயுதாம் நித்யா மலத்ரயஹராம் சிவாம் த்ரிசக்திரூபிணீம் சண்டீம் திரிமூர்த்தீம் சேவிதாம் பஜே. ஓம் நமஸ்சண்டிகாயே. எல்லாம் வல்ல ஸ்ரீ ஒப்பிலாமுலை அம்பிகா சமேத ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் கருணையினாலும் ஸ்ரீ அபயாம்பிகா சமேத ஸ்ரீ தர்மபுரீஸ்வரர் திருவருளோடும் ஸ்ரீ அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்காம்பிகாவின் அனுகிரகத்தினோடும் திருக்கைலாய பரம்பரை இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் செப்பேடு கண்ட செம்மல் திருப்பணி வேந்தர் சைவத்தை நிலைநாட்டும் நாயகர் தவராஜ சிம்மம் ஸ்ரீல ஸ்ரீ நட்சத்திர குருமகா சந்நிதானம் அவர்களின் அருளாணையின் வண்ணம் எங்களது குருநாதர் சைவாகம ஞானரத்னா சிவாகம கலாநிதி சிவஸ்ரீ கஞ்சனூர் அண்ணாவின் வழிகாட்டுதலின்படியும் இந்த சாரதா நவராத்திரியின் முதல் தினத்தை முன்னிட்டு தேவி மகாத்மியத்தை பற்றி சில விஷயங்கள் அடியனுக்கு திறந்த சில விஷயங்களை கூற முயல்கிறேன். மார்க்கண்டேய புராணத்திலே எழுநூறு மந்திர வடிவமாக ஸ்ரீ தேவி மகாத்மியம் அமைந்துள்ளது. இது சண்டிகா தேவியின் பெருமைகளை கூறுவதால் சண்டி பாடம் என்றும் எழுநூறு மந்திர மந்திரங்கள் அடங்கியுள்ளதால் சப்தசதி என்றும் அழைக்கப்படுகிறது.
அம்பிகையின் பெருமைகளை விளக்குகின்ற நூல்கள் பல. அவற்றுள் ஸ்ரீ தேவி பாகவதம், ஸ்ரீ தேவி மகாத்மியம், லலிதா சகஸ்ரநாமம், லலிதோபாக்கியானம் ஆகியவை அம்பிகையின் அடியார்களால் அதிகம் ஓதப்படுவது. அதிலும் ஸ்ரீ தேவி மகாத்மியம் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. நவராத்திரி என்றால் அம்பிகையை தொடர்ந்து ஒன்பது நாட்கள் வழிபாடு செய்வது. ஒரு வருடத்தில் நான்கு நவராத்திரியானது விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. வசந்த நவராத்திரி என்பது வசந்த காலத்தில் கொண்டாடப்படும். ஆஷாட நவராத்திரி என்பது ஆடி மாதத்தை ஒட்டி கொண்டாடப்படும். சியாமலா நவராத்திரி என்பது தை மாதத்தை ஒட்டி கொண்டாடப்படும். இதில் மிக பிரசித்தியானது சாரதா நவராத்திரி அல்லது சரண் நவராத்திரி. இது வருஷ ருத்துவில் பாத்ரபத மாதத்தில் சுக்லபக்ஷ பிரதமையில் துவங்கி பாரதம் எங்கும் ஏன் உலகம் எங்கும் பல பேர்களாலும் இதிகாச புராணத்தை மேற்கொண்டு கொண்டாடப்படும். இப்படி விமர்சையாக நவராத்திரி விழாக்கள் பல இடங்களில் நடைபெறுவதுண்டு. அதிலும் நமது தருமையில் எழுபத்தி ஐந்து ஆண்டு தொன்று தொட்டு நடைபெற்று வருகிறது. மார்க்கண்டேய புராணத்திலே உரைநடை வாயிலாக உள்ள இந்த தேவி மகாத்மிய மந்திரங்கள் அம்பிகை, பிரம்மா, விஷ்ணு, இந்திராதி தேவர்கள், ரிஷிக்கள், சுமேதஸ் முனிவர், சுரதன், வைஷ்யன் என்று பலராரும் கூறப்பட்டவை. எப்பொழுது அரக்கர்களால் துன்பம் ஏற்படுகிறதோ அப்பொழுது நான் அவதரித்து பகைவரை நாசம் செய்வேன் என்பது இந்த தேவி மகாத்மியத்தின் அம்பிகையின் அருள்வாக்கு. ஏகைவ சக்தி பரமேஸ்வரஸ்ய பின்னா ச துர்த்தா விநியோக காலே கோபே ச காளி சமரே ச துர்கா போகே பவானி புருஷே ச விஷ்ணு. சிவனிடமிருந்து உண்டான ஒரு சக்தியானது நான்காக பிரிகிறது. காளி, துர்க்கை, பவானி மற்றும் விஷ்ணு. இந்த சக்தி தான் ஆற்றல். இப்படி சக்திகள் பல இருக்க நாம் வழிபடும் அன்னை துர்க்கை தான் சமர சக்தி, அதாவது போர் புரியும் சக்தி. இவள்தான் சங்கத்தமிழில் கொற்றவை என்று போற்றப்பட்டவள். சங்க இலக்கியங்களில் பழையோள், துணங்கை, கொற்றி, மலைமகள் என பல்வேறு நாமங்களில் அழைக்கப்படுவதும் கொற்றவையே ஆகும். கொற்றம் என்றால் வெற்றி என்று பொருள். அவ்வை என்றால் தாய் என்று பொருள். கொற்றவை என்றால் வெற்றியை அருளும் தாய் என்று பொருள். சிலப்பதிகாரத்தில் கொற்றவையை பற்றி பல குறிப்புகள் காணப்படுகிறது. கேரளம், மேற்கு வங்கம், இந்தோனேஷியா என்று தென்னாசியா முழுவதும் கைப்பற்ற சோழர்களின் குலதெய்வமாக வழிபட்டவள் நிசும்பசூதனி என்று பெயர் கொண்ட துர்கா பரமேஸ்வரி. வரலாற்றில் மிக புகழ்பெற்ற சோழன் கடாரங்கொண்டான் இப்படி புகழ்படும் ராஜேந்திரன் சோழன் ஆட்சி காலத்தில் காஞ்சியில் கருக்கிணிலமர்ந்தாள் என்ற பெயரில் துர்க்கை கோவில் கட்டப்பட்டுள்ளது.
அது மட்டுமல்லாமல் கேரள மாநிலம் மறையோர் எனும் ஊரில் ஐயாயிரம் ஆண்டு பழமை மிக்க கொற்றவை ஓவியம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்படி சங்க தமிழும் சைவமும் போற்றும் துர்க்கையை சைவமும் தமிழும் தனித்து நின்று ஓங்குக என்ற கொள்கையுடன் செயல்படும் நமது தருமையாதீனத்தில் சக்தி வழிபாடினை பற்றி எப்படி பேசாமல் இருக்க முடியும் என வரும் ஒன்பது நாட்கள் நம் அம்பிகையின் அருளை கேட்கப் போகிறோம். இந்த தேவி மகாத்மிய பிரவச்சனம் என்பது அவ்வளவு சுலபம் கிடையாது. பல பாராயண கிரமங்கள் கொண்டு செய்வது. அதிலே கவச்சம், அர்கலம், கீலக்கம் மிக முக்கியமாக இருக்கிறது. கவச்ச மந்திரமானது அம்பிகையின் பல்வேறு நாமங்களை கொண்டு நம்மை நாம் கவச்சப்படுத்திக் கொள்வது. அர்கலம் என்பது கதவை தாளிடுவது போல நாம் செய்யும் பாராயணத்தில் ஆழ்த்திக்கொள்ள தோத்திரம் செய்வது. கீலக்கம் என்பது நாம் செய்யும் பாராயணத்தை வலுவாக்குவது. இப்படி சம்ஸ்புடம் செய்து ஜபங்கள் பல செய்து வேதம் ஓதிதான் தேவி மகாத்மியம் பாராயணம் செய்ய வேண்டும் என்பது பலரும் பின்பற்றும் ஓர் வழிமுறை. அப்படி என்னதான் இருக்கிறது என்றால் சாவர்ணிக மன்வந்திரத்தின் புராணம். இந்த புராணமானது காட்டுக்குள் காட்டுக்குள் ரிஷி ஒருவர் இரண்டு நபர்களுக்கு உபதேசமாக கூறியதாக உள்ளது. மார்க்கண்டேயர் கூறிய பல ஸ்லோகங்களை கொண்டு சுமேதஸ் முனிவர் இந்த தேவி மகாத்மியத்தை கூறியுள்ளார். இது காலக்கணக்கில் இரண்டாவது மன்வந்திரமான ஸ்வாரோஷித மன்வந்திரத்தில் நடைபெற்றது. இதில் மொத்தம் பதிமூணு அத்தியாயங்களும் பல நிகழ்வுகளையும் அம்பிகையை பல ரூபங்களையும் சிறப்பிக்கிறது. இந்த பதிமூணு அத்தியாயங்களும் மூன்று சரித்தங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அத்தியாயங்களும் சம்பாஷணை, அம்பிகையை போற்றிய தியானங்கள், பிரம்மா விஷ்ணுவின் கூற்றுக்கள், அம்பிகையின் அருள்மொழி, அரக்கர்களின் ஆக்ரோஷம் என பல சுவாரஸ்யம் உண்டு. இந்த அத்தியாயங்கள் அனைத்துமே போர் சம்பந்தமுடையது. இந்த புராணத்தில் சுரத்தன் என்ற ராஜாவிற்கும் சமாதி என்ற வைசியனுக்கும் எப்படி ஆறு மிகுந்து அம்பிகையின் அருள் கேட்க அம்பிகை அருள் செய்தாலோ அதுபோல் நாமும் வரும் ஒன்பது நாட்கள் இந்த அம்பிகையின் அருளால் பிரவச்சனம் கேட்போம். நமது தருமையாதீனம் இறை வழிபாடு, அதாவது ஸ்நபன ஹவன ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்ய பெயர் போனது. நேற்றைய தினம் முடிய நூற்றி இருபத்தி ஒரு ஆலயங்களில் சிறப்பான முறையில் நமது இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ருத்ராபிஷேகத்தை செய்வித்துள்ளார். இப்படி இருக்கும் வண்ணம் இந்த சதத்தண்டி யாகத்தினை இருபத்தி ஐந்தாவது குருமகா சந்நிதானம் துவக்கி வைத்த வண்ணம் இடைவிடாது செய்து வருகிறார்கள் நமது ஆதீனங்கள். அப்படி என்னதான் அப்புறம் எதற்கு இந்த பிரவச்சனம் என்றால், எதை கற்றாலும் கசடுகள் இல்லாமல் கற்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். சுவாமி எம்பாலை சொல்லும் பொருளும் என மா அபிராமி பட்டர் உவமையாக கூறுகிறார். அப்படி சொற்கள், அதாவது மூல கிரந்தம் சுவாமி என்று சொன்னால் அம்பிகை பொருள். அந்த அம்பிகையின் இப்படி இருக்க இந்த தேவி மகாத்மியத்தை வெறும் பாராயணம் மட்டும் செய்து விட்டா விங்கி மகரிஷி வழிபாடு செய்தது போல் ஆகிவிடும். அவர் எப்படி சிவனை மட்டும் சுத்தி சுத்தி வந்தாரோ அதுபோல நாமும் மூல ஸ்லோகத்தை மட்டும் கேட்டுவிட்டு விட்டிருப்போம்.
அவர் சக்தி வழிபாடினை தவிர்த்ததால் அவரது சக்திகளானது இழக்கப்பட்டார். அதுபோல் நாமும் இழக்கப்படுவோம். இருப்பினும் அவர் தபஸ்வி என்ற காரணத்தினாலும் அவரது சிவபக்திக்காகவும் மட்டும்தான் சுவாமி அவருக்கு அனுகிரகம் செய்து மூன்றாவதான காலை ஒன்று தந்தருளினாள். அப்படி சிவபெருமானிடமிருந்து மூன்றாவதான காலை பெற நாம் ஒன்றும் தபஸ்விகள் கிடையாதே. அப்படி எதுவும் வரி நடைமுறையில் நடக்கக்கூடாது என்றுதான் பொருளாக இருக்கும் அம்பிகையை, அந்த அம்பிகையின் பிரபாவத்தை தேவி மகாத்மிய பிரவச்சனமாக தொன்று தொற்று நமது இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் அவர் தம் ஆட்சி காலத்திலும் செய்து வளம் குன்றா வளர்ச்சியை நமது ஆதீனத்திற்கும் பக்தகோடிகளுக்கும் பெற்று தருகிறார். எங்கள் மாணவர்கள் இந்த பிரவச்சனத்தை மிகவும் ஆர்வமுடன் நிகழ்த்த உள்ளார்கள். மேலும் இந்த முன்னுரைக்கு ஆர்வமுடன் ஆதரவு தந்தமைக்கு ஸ்ரீல ஸ்ரீ குருமகா சந்நிதானம் அவர்களுக்கும் பக்தகோடிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்து அம்பிகையை போற்றி ஜெயகோஷங்களுடன் பூர்த்தி செய்கிறேன். ஜெய மகாகாளிகே ஜெய மகா மாயே ஜெய துக்காபஹாரிணி ஜெய கலிமலாபஹாரிணி ஜெய சகலகாரிய ஜெயப்பிரதே.